அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா தி ஈக்வின் எஸ்டேட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்ஸ் ரைடிங் ட்ரைனிங் சென்டர் இங்கே ஜெய்ப்பூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நேற்றுக்கு நம்ம வந்து தரோ ப்ரீட் ஹார்சஸ் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தனால அது இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸில் போய் தரோ ப்ரீட் ஹார்சஸ் பார்த்துட்ருக்க இடத்துல அந்த செல்லர் வந்து இது மாதிரி ஒருத்தவங்க தமிழ்நாட்டிலேருந்து நேட்டிவாக இருக்கக்கூடிய நபர் இங்கே ஒரு ஹார்ஸ் ரைடிங் ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்காங்க, நீங்கள் நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டு நம்ம அவங்கள மீட் பண்ணோம். இன்றைக்கி மார்னிங் இது மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலுக்காக ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுக்கணும் மேடம் அப்படின்னு கேட்டுக்கிறத முன்னிட்டு அவங்க பார்த்திங்கன்னா அதுக்கு ஓகே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட பிஸி ஷெட்யூலில் நமக்காக இந்த பேட்டி கொடுத்துருக்காங்க. முழுமையாக பாருங்கள். மேம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம் உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் மேடம்.
என் பேர் அனுபமா விஸ்வேஸ்வரன். இங்கே ஜெய்ப்பூரில் இக்வைன் எஸ்டேட்ஸ் அப்படின்னு ஹார்ஸ் ரைடிங் அகாடமி நடத்திட்டு இருக்கோம்.
எந்த இடத்துல மேடம் லொக்கேட் ஆகிருக்கு ஜெய்ப்பூரில்?
இது வந்து பிந்தாயக்கா சிர்சி வில்லேஜில் லொக்கேஷன் இருக்குது.
சரி மேடம். எப்படி மேடம் நீங்கள் இந்த ஹார்ஸோடைய வேர்ல்டுக்கு வந்தீங்க, அதோடைய ஜெர்னி?
இது வந்து ஆக்சுவலி ஒரு பெரிய கதை.
ம்.
நான் வந்து பார்ன் அண்ட் ப்ராட் அப் வந்து மும்பையில். ஸோ அங்கே வந்து சபர்ப்ஸில் தான் இருந்தேன். ஸோ ஹார்ஸ் பக்கமே நான் போனதில்லை. ஆனாலும் எனக்கு வந்து சின்ன வயசில் நிறையா கனவுகள்லாம் வரும். மேபி ஒரு ஏதோ பூர்வ ஜென்மத்து கனெக்ஷன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு கருப்பு குதிரையை ஓட்டுற மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்தே கனவு வரும். ஸோ ஜெய்ப்பூர் வந்து செட்டில் ஆன அப்புறம் இந்த மாதிரி கூட நான் அங்கே நம்ம கூட திருப்பி இந்த வயசில் கூட கற்றுக்கலாம் அப்படின்னு இங்கே வந்து தான் தெரிஞ்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் there was no stopping, there was no looking back.
சரி, உங்கள் நேட்டிவ் எது மேடம் நீங்கள்?
நாங்கள் வந்து actually basically from Thanjavur district.
ம்.
Parents எல்லாம் சென்னையில் இருந்திருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாம்பே மூவ் பண்ணிவிட்டு நான் அங்கே பிறந்து வளர்ந்தேன். அப்புறம் திருப்பி பேக் டு சென்னை வந்துட்டாங்க.
வந்துட்டேன்.
இப்போ நாங்கள் வந்து இப்போது ஜெய்ப்பூரில் செட்டில் ஆயிருக்கோம், நானும் என் ஃபேமிலியும்.
சரி. இந்த இது எப்போ மேடம் ஸ்டார்ட் பண்ணது இந்த ட்ரைனிங் சென்டர்?
இந்த ட்ரைனிங் சென்டர் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகலை.
ம். சரி.
ஜனவரி 2025ல தான் ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சது. என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் மேடம் பார்த்துட்ருக்கீங்க இப்போ வரைக்கும் இந்த ட்ரைனிங் சென்டரில்? இல்லை உங்களோட இந்த ஹார்ஸ் ஜர்னியில் என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் அது?
ஐயோ, ஸ்ட்ரகிள்ஸ் இல்லை எந்த ஃபீல்டுமே இருந்ததில்லை. பட் இந்த ஃபீல்டில் இன்னும் ஸ்ட்ரகிள்ஸ் ஜாஸ்தி. ஏன்னா எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன் படி நடக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. ஒரு விஷயம் வந்து நாங்கள் டிசைட் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு கால் எடுத்து வச்சா அதில் ஒரு 10 ஆப்ஸ்டிகல்ஸ் வரும். ஸோ அதையும் தாண்டி நம்ம வந்து வேறு விதமாக யோசித்து அந்த வேலையை, நம்ம டிசைட் பண்ண வேலையை எப்படியாவது நடத்திக்கணும். அதுதான் நம்ம சாமர்த்தியம் இந்த ஃபீல்டில்.
என்ன மாதிரியான கோர்சஸ் மேடம் இங்கே நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
ஸோ இங்கே வந்து நாங்கள் பண்ணுறது வந்து மெயினாக show jumping, dressage, tent pegging, endurance training and basic riding.
ம் ம்
அதை தவிர வந்து கிராஸ் கண்ட்ரி அதெல்லாம்.
ம் அதெல்லாம் உண்டு. இப்போ ஈவெண்ட்ஸ்லாம் எப்படி மேடம் இங்கே லோக்கலில் நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்களா ஜெய்ப்பூரில்?
இங்கே வந்து ஜெய்ப்பூர் என்ன கேட்டால் it's like the horse capital of the country அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம்.
ஸோ இங்கே வந்து நிறையா அகாடமிஸ் இருக்குது. இந்த இடத்த சுற்றியே நிறையா அகாடமிஸ் இருக்குது. There is a tough competition between the academies and the students. So இப்போ வந்து இது வந்து எல்லாமே சீசன் பிரகாரம் நடக்கும். இங்கே வந்து எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன்ஸ், ஒன்று ரொம்ப வெயிலாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப குளிராக இருக்கும். ஸோ இந்த குளிர்காலத்தில் வந்து நாங்கள் நிறையா அகாடமிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. And Equestrian Federation of India, EFIன்னு சொல்லுவாங்க, டெல்லியில் இருக்க அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ். ஸோ அதோட இந்த ஹார்சஸ் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டும் அந்த EFI வந்து நிறையா ரீஜனல் ஈக்வெஸ்ட்ரியன் லீக்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஈச் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 2-3 ஈக்வெஸ்ட்ரியன் அந்த ரீஜனல் ஈக்வெஸ்ட்ரியன் லீக் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா டைரெக்டாக நேஷ்னல்ஸில் விளையாடலாம்.
இல்லை இல்லை, ஓகே. இப்போ மற்ற நிறைய காம்படிஷன் ஸ்கூல்ஸ் இங்கே இருக்குன்னீங்க, உங்களுடைய ஸ்கூலுக்கும் அவங்களுக்கும் என்ன மேடம் யூனிக்னஸ்?
எங்களுக்கு என்ன யுனிக்னஸ்னால் எங்களோட குதிரை வந்து நல்லா ட்ரெயின் ஆகும்.
ம்.
So the training is most important. And trainer வந்து குதிரையை அடிக்காமல் ஒரு டெக்னிக் மூலமாக அழகாக ஒரு டெவலப் பண்ணுறது அண்ட் ஒரு ரைடருக்கும் குதிரைக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷனை வந்து எப்படி முன்னேற பண்ணுறது, முன்னேற வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து ஸ்பெஷாலிட்டி எங்களோட ஸ்கூலுக்கு.
School. So well trained horses.
Definitely well trained horses.
Horses. Okay. இப்போ வேறு என்ன மேடம் சொல்ல விரும்புகிறீங்க இந்த மாதிரி நம்ம வியூவர்ஸ்க்கு?
இந்த ஹார்சஸ் வந்து நம்மளோட ஒரு கிஃப்ட்டு, ஒரு பிரசாதம்னு சொல்லலாம்.
ம்.
We are very lucky. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த டைம் ஆஃப் the இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்கறது இந்த குதிரைகள்லாம்.
குதிரை.
ஸோ ஒரு சின்ன நாய்க்குட்டி வீட்டில் வச்சு வச்சு எடுத்துன்னு வந்து வச்சுட்டா என்ன ஒரு சந்தோஷம் வரும் நம்மளுக்கு, ஒரு சின்ன ஒரு சைஸ் குட்டிக்கு. அதே வந்து இவ்வளோ பெரிய ஒரு குதிரை வந்து அந்த அளவுக்கு ஜாஸ்தி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ ஹார்ஸ் பேக் ரைடிங்கிறது வந்து உக்காந்துண்டா அதோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே நம்ம மேலே அப்படியே அலை மாதிரி அடிக்கும். இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, நல்லா சொல்லுவாங்க அதை பற்றி. ஸோ வெளி உலகத்தில் என்ன கஷ்டம் நஷ்டம், மனசில் என்ன சோகம் துக்கம் என்ன இருந்தாலும் அந்த ஹார்ஸ் கிட்ட வந்தாக்க, குதிரை கிட்ட வந்தாக்க ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் இழுத்துன்றோம். ஸோ இதுதான் வந்து இந்த அமேசிங் க்ரீச்சர்ஸோட அட்வான்டேஜ். அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே வந்து ஒரு க்ரீடினஸ், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு குதிரை போராது, இன்னும் இன்னும் வேணும்னு தான் தோணின்னு இருக்கோம்.
ராமா.
ஸோ அதுவும் இதுங்களுக்கு வந்து யாரு நம்மள்ட்ட ஆசையா இருக்கா அப்படின்னு நன்னா தெரியும், தூரத்துலேருந்தே தெரியும். ஸோ அவ்வளோ பாருங்க என்ன என்ன பண்ணுறதுன்னு.
ம்.
ஸோ அவ்வளோ ஆசையாக இருக்கும் இந்த creatures.
குதிரை.
And very very intelligent. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, அவங்க மனசில் என்ன ஓடுறது எல்லாம் தெரிஞ்சிடும் எங்களுக்கு. So it's a pleasure and ஒரு வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகேம்மா. உங்களோட பிஸி ஷெட்யூலில், அதாவது உங்களுடைய மார்னிங் ஹவர்ஸுங்கிறது ரொம்ப டைட் ஷெட்யூலாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து நமக்காக ஒரு சின்ன பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி.
ஆமாம்,
தொடர்ந்து நம்ம வந்து லாங் ரிலேஷன்ஷிப்பில் இருப்போம் மேடம். ஏன்னா நம்மளும்
நிச்சயம் அசோசியேஷனில் இருப்போம். Thank you so much, ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் இங்கே வந்ததுக்கு.
கண்டிப்பாக நம்மளோட ரைடிங் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இங்கே அவங்களுடைய ஸ்கில்ஸை இன்னும் கொஞ்சம் அப்லோட் பண்ணிக்கிறதுக்கும் நாங்கள் இங்கே ரெக்கமெண்ட் பண்ணுறோம் மேடம். கண்டிப்பாக.
Definitely, definitely. Thank you so much.
Thank you very much. Thank you.